ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ ரீசெண்டாக கிடச்ச ஒரு நியூஸு, அதாவது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்கள் நம்ம தமிழகத்தில் பணிபுரியிறாங்க. ஸோ அந்த பணியாளர்களுக்கு நாலு ஆண்டுகளுக்கு பணி நீட்டிப்பு வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பள்ளிக்கல்வித்துறை செயலராக இருக்கக்கூடிய சோ மதுமதி அவர்கள் வெளியிட்ட அரசாணை தான் இது. தமிழகத்தில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை கல்வி திட்டம், அதாவது அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் சொல்லுவாங்க. அதில் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பத பன்னெண்டு கல்வி ஆண்டில் எழுநூற்றி பத்து அரசு நடுநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருந்துச்சு. அப்படி தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளுக்கு ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும், எழுநூற்றி பத்து ஆய்வக உதவியாளர் பணியிடங்களும், எழுநூற்றி பத்து இளநிலை உதவியாளர் பணியிடங்களும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பணியிடங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த தற்காலிக பணியிடங்களுக்கான பணிக்காலம் வந்து கடந்த மார்ச் மாதத்தோடையே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஊதிய கொடுப்பானை மூலமாக இந்த பணியிடங்களில் உள்ள ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு தொடர்ந்து ஊதியம் வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில் இப்போ வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொடர் நீட்டிப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் தமிழக அரசுக்கு ஒரு கருத்துரு அனுப்பிச்சிருந்தாங்க. அதை ஏற்றுக்கிட்டு இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் தொடர் பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து அரசாணையாக வந்து வெளிவந்திருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம ஆயிரத்தி இரநூத்தி எவ்வளோ ஆயிரத்தி ம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் நீட்டிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு நாலு ஆண்டுகளுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, லேப் அசிஸ்டண்ட்டு எல்லாரையும் வந்து சேர்த்து இந்த பணி நீட்டிப்பு வந்து வழங்க இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் முப்பது வரைக்கும் வந்து இந்த அவகாசம் கொடுத்துருக்காங்க.